Welcome to On Record.
Welcome to On Record. இன்றைக்கு நம்மோடு நேர்காணலுக்காக சிறப்பு விருந்தினராக மூத்த பத்திரிகையாளர் திரு RK Radhakrishnan அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
mk stalin அல்லது திமுக, இந்த பக்கம் விஜய் தவெக, இதுல பிஜேபி எதிர்ப்பு அல்லது வந்து ஒன்றிய அரசுக்கு எதிரான எதிர்ப்பு அப்படின்னு வரும் பொழுது இந்த ரெண்டு பார்ட்டியை வந்து எப்படி கம்பேர் பண்றது? அதை அது சரியா இருக்கா சார்?
ஒரே ஒரு வித்தியாசம் தான், காங்கிரஸ். இப்போ திமுக கூட்டணி என்பது அவர்கள் வந்து ப்ரூவ் பண்ண கூட்டணி.
ஓகே.
நாங்க பாஜகவுக்கு எதிராக இருக்கோம் என்பது அவர் முழக்கம் மட்டும் கிடையாது.
ம்
அவர்கள் செயல் வடிவத்தில் வந்து எவ்வளவு இடத்துல காமிச்சிட்டாங்க. காங்கிரஸ்காரர்கள் எவ்வளவு இடத்துல வந்து ஜெயிலுக்கு போயிருக்காங்க. இன்னைக்கு கூட சோனியா காந்தி அம்மையார் மேல வழக்கு நடந்து கொண்டிருக்கிறது. நேற்று தினம் அபி அபிஷேக் மனு சிங்வி வந்து அப்பியார் இருக்கிறாரு. அப்ப எல்லா இடத்துலையும் வந்து காங்கிரஸ் வந்து ப்ரூவ் பண்ணியிருக்கிறது. அதாவது நாங்கள் வந்து பிஜேபிக்கு எதிராக இருக்கிறோம் என்று ப்ரூவ் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி மு க ஸ்டாலினும் ஒவ்வொரு முறையும் வந்து எங்கெங்க வாய்ப்பு கிடைக்கிறதோ, எங்கெங்க பிரச்சனை வருதோ அதையெல்லாம் வந்து பிளாக் பண்ணியிருக்காரு. இப்ப டீலிமிட்டேஷன் என்பது ஏதோ டைம்லயே அவர் எடுத்துட்டாரு. இப்ப எடுத்தது கிடையாது, எவ்வளோ ஏதோ ஒரு டைம்ல வந்து எடுக்கிறாரு, முன்னாடியே எடுத்துட்டாரு.
ம்
லாங்குவேஜ் மகாராஷ்டிரா இன்னைக்கு தான் எடுக்கிறாங்க. அங்க இருக்கிற மகாராஷ்டிராவில் இருக்கின்ற சில நபர்கள் வந்து என்ன எங்கிட்ட தொடர்பு கொண்டு கேட்டார்கள், எப்படி தமிழகத்தில் வந்து திமுக இது ஃபர்ஸ்ட் எடுத்துட்டு போச்சுன்னு கேட்டாங்க.
ம்
நான் சொன்னேன், இது வந்து இண்டிபெண்டன்ஸுக்கு முன்னாடியே நடந்த விஷயங்க, அங்கிருந்து ஆரம்பிக்கிறது.
ஓ
இப்போ நிச்சயமாக அவர்கள் அது காண்கிறார்கள், ஒவ்வொரு இடத்துலையும் பார்க்கிறார்கள். அதாவது ஒரு பதில் வந்து எங்களுக்கு இப்போ ஹிந்தியில் வந்து விட்டால், ஒரு ஒரு எம்பிக்கு வந்து ஹிந்தியில் வந்து விட்டால் அது ஒரு பிரச்சனையாக எடுத்து செல்கிறார்கள். அப்ப அப்படி எடுத்து சொல்ல வேண்டிய ஒரு விஷயமா இருக்கிறது.
ஓ
அப்ப எல்லா இடத்துலையும் வந்து இப்ப என்ன இருக்குதுன்னு பாத்தீங்கன்னா, அது பாஜக எதிர்ப்பு என்பது திமுகவினுடைய அந்த ரத்தத்திலும் காங்கிரசினுடைய ரத்தத்திலும் ஊறி கிடக்கின்ற ஒரு விஷயமா இருக்கிறது. விஜய்க்கு இது இதுக்கு நிகராக விஜய் எங்க நிப்பாருன்ற அந்த பிரச்சனை தான் வருது. அப்ப விஜய் எந்த இடத்துல வந்து அவர் வந்து குரல் கொடுக்க வேண்டுமா?
ம்
பல இடங்களில் வந்து சமீப காலத்துல குரல் கொடுக்கவில்லை, பல விஷயங்கள்ல குரல் கொடுக்கவில்லை. ஆஹ் இப்போ வந்து மணிப்பூரை பத்தி பேசலையா? ஆமாங்க, ஒரு ஒரு பிரஸ் ரிலீஸ் கொடுத்துருக்காருங்க மணிப்பூரை பத்தி. ஏன் பேசக்கூடாதான்னு கேட்கிறேன். இப்போ ஒரு அகலம் நடந்துட்டு இருக்கு இல்லையா? இப்போ வந்து ஒரு தலைவர் கொல்லப்படுறாரு இல்லையா? இப்போ நேற்றைய தினம் வந்து ஆர்ம்ஸ் அங்க பிடிக்கப்படுது இல்லையா? அது கேட்க வேண்டாமா? கேள்வி கேட்க வேண்டாமா? பிரதமர் ஏன் செல்லவில்லை என்று விஜய் கே கேட்கணுமா வேண்டாமா? நிச்சயம் அது மு க ஸ்டாலின் கேட்கிறாரு இல்லையா? மு கனிமொழி கேட்கறாங்க இல்லையா? கனிமொழி வந்து மணிப்பூரே போயிட்டு வந்திருக்காங்க, அந்த ஊருக்கே போயிட்டு வந்திருக்காங்க.
ம்
நீங்களும் போகலாம், யார் வேணாலும் அங்க செல்லலாம், யாருக்கும் ஒன்று தடை ஒன்றும் கிடையாது அந்த ஊருக்கு போறதுக்கு. அப்போ அந்த ஒரு ப்ரூஃப்ல வந்து அவர்கள் வந்து நிரூபணம் பண்ணி விட்டார்கள், நாங்க வந்து பாஜகவுக்கு எதிராக இருக்கிறோம்ட்டு. நீங்க நடுவுல வந்து ஒரு கொசுறு மாதிரி வந்து இந்த மாதிரி என்ன பாஜக எதிராக நான் இருக்கிறோம், கொள்கை எதிரி, ஆஹ் பாசிசம் பாயாசம் இப்படி சொல்றது வந்து டயலாகாக இருக்கலாம். நிச்சயமாக அது வந்து வாக்குகள் வரக்கூடிய ஒரு டயலாகாக மாற முடியாது.
ஓகே, இதுல பாஜக எதிர்ப்பு தான் இந்த தடவை தேர்தலுக்கான ப்ரொபகண்டான்றத மு க ஸ்டாலின் வந்து மதுரையில நடைபெற்ற அந்த செயற்குழு கூட்டத்தில், பொதுக்குழு கூட்டத்திலே வந்து அவர் வந்து நிறைய இடங்கள்ல டிக்ளேர் பண்ணிட்டாரு.
ஆமா.
இதே இந்தியா அலையன்ஸ்னே தான் குறிப்பிட அவர் தொடங்குறார்.
ஆமா.
அப்போ இதற்கு எதிராக விஜய் வந்து தன்னுடைய வாக்குகளை உடனடியா ஆட்சியை பிடிக்கிறது அப்படின்றத வெளியே சொல்லி கொண்டாலும் முடியாதுன்ற பட்சத்துல எவ்வளவு முடியுமோ அவ்வளவு தூரம் பெர்ஃபார்ம் மற்றவர்கள் அவுட் பெர்ஃபார்ம் பண்றது அப்படின்றதான சார் நோக்கமா இருக்கும்.
ஆமா.
அப்ப அதுக்கு அவர்கள் என்ன செய்ய வேண்டும்? ஏன்னா அவங்க கையில ஆட்சி இல்லை, அதனால ஆட்சி ரீதியாக பாஜகவை எதிர்க்க முடியாது. அப்போ அவங்க என்ன செஞ்சு தங்களை கிரெடிபிளா ப்ரூவ் பண்ணிக்கிறது?
இல்ல, தவெகவை பொறுத்தவரை தவெகவுடைய முதல் தேர்தல், முதல் இந்த தேர்தல் வந்து அனைவருக்கும் முக்கியமான தேர்தலாக நான் பார்க்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்பது மு க ஸ்டாலின் ஜெயிக்கவில்லை என்றால் உதயநிதியினுடைய கேரியர் அவுட் முடிஞ்சு போயிடும் அதோட. அப்புறம் வந்து ஏதோ ஒரு ஃபிளாஷ் இன் the pan மாதிரி ஒரு வாட்டி நீங்க ஜெயிச்சிட்டீங்க, ஏன்னா பத்து வருஷம் அதிமுக அதிகாரத்தில் இருந்ததுன்னு சொல்லிட்டு மு க ஸ்டாலின் மேலேயே பெரிய அழுத்தங்கள் வரும் ஒண்ணு.
ம்.
ரெண்டாவதாக எடப்பாடி பழனிசாமி தூக்கி போட்டுருவாங்க. இந்த தேர்தல் வந்து ஜெயிக்கவில்லை என்றால் அதிமுக நான் சொன்ன மாதிரி இப்ப விஜய்க்கு ஒரு பதினஞ்சு சதவீதம் ஓட்டு வந்தால் அந்த பக்கம் போயிடுவாங்க. அப்போ அது இதுல வந்து தவெகவுக்கு மிக மிக முக்கியமான தேர்தலா இருக்கிறது. அதாவது நீங்க வந்து நான் சொன்ன இந்த மாதிரி அவர் வந்து அரசியல்ல வந்து நீடித்து நிக்க பாக்குறாரு, அதனாலதான் இப்படி ஒரு ஸ்ட்ராட்டஜி அடாப்ட் பண்றாருன்னு நான் சொன்னேன். ஆனால் அதற்கு முக்கியமான ஒரு ஃபேக்டர் என்னன்னா எவ்வளவு ஓட்டு வருதுன்னு தான், வேற ஒண்ணுமே கிடையாது.
ம்.
இப்ப சீமானே வந்து எட்டு பர்சன்ட் எடுத்து எவ்வளவோ தத்தளித்து கொண்டுதான் இருக்கிறாரே தவிர நிச்சயமாக அவர் வந்து ஒரு ஒரு சீரியஸ் பிளேயராக இந்த களத்திலே கிடையாது.
ம்.
நாம சீமானை பத்தி பேசவே இல்லை, அதனாலதான் பேசவே இல்லை.
ம்.
நேற்றைய தினம் கூட நான் ஆஹ் இவர்கிட்ட அதான் சொன்னேன், எட்டு பர்சன்ட் எடுத்திருக்கிறாரு, நிச்சயமாக அவரை கன்சிடர் பண்ணும். ஆனால் அந்த எட்டு பர்சன்ட்ல இருந்து எவ்வளவு போகுது, விஜய்க்கு எவ்வளவு போகுதுன்னு நாம் பார்க்க வேண்டும். அப்ப அந்த ஒரு த்ரெஷ்ஹோல்டை நீங்க வந்து எப்படி வந்து how are you going to cross இட்னு பாத்தீங்கன்னா நிச்சயமாக வேற ஒண்ணுமே வேற ஒரு வழியும் கிடையாது, போராட்டங்கள் மட்டும்தான். நீங்க மக்களோட இருந்து நீங்க மக்களுடைய பிரச்சனைகளை பேசி மக்களுக்காக நீங்க பணி செய்ய வேண்டும்.
ஓகே.
இது வந்து ஒரு சினிமா டயலாக் கிடையாது, ஒரு சினிமா ஷூட்டிங் கிடையாது. அப்போ ஒரு வருட காலம் ஒரு வருட காலம் நீ கிடையாது, ஒரு வருட காலம் பேசிக் கொண்டிருந்தோம். இப்போ வந்து ஏறத்தாழ ஒரு எட்டு மாசம் ஒன்பது மாசம் இருக்கிறது. இந்த எட்டு மாசம் ஒன்பது மாசம் பரந்தூர்னு சொல்றீங்க, நீங்க பரந்தூர்ல போய் உட்காருங்கிற.
ம்.
பரந்தூர்ல வந்து நான் மக்களை திரட்டி கொண்டு நான் வந்து கோட்டை நோக்கி மு க ஸ்டாலினிடம் வந்து மனு கொடுப்பேன்னு சொல்லுங்க, பண்ணுங்கிற.
ம்.
உங்களால பண்ண முடியாதுன்னு நான் இன்னைக்கு சொல்றேன். நீங்க பண்ணுங்கிற. நீங்க ரோட்ல நடந்து வாங்க, ரோட்ல உட்காருங்க, ரோட்ல உட்கார்ந்தா தான் உங்களுக்கு வந்து மரியாதைங்கிற. சரி, சிவகங்கை சிவகங்கை போனாரு. சிவகங்கை போனா இப்ப நாயனா நாங்க இருந்தோம் போனாரு. அதே மாதிரி பல தலைவர்கள் போனாங்க, மு க ஸ்டாலின் பேசினாரு, எடப்பாடி பழனிசாமி பேசினாரு, எல்லாம் பண்ணாங்க. கள்ளக்குறிச்சியில அதே மாதிரி வந்து பேசினாங்க, போனாங்க. போய் உட்கார வேண்டியதானுங்கிற. என்னாச்சு இப்போ? எல்லாம் எல்லாம் முடிஞ்சு போச்சா? சிவகங்கையில வந்து இருக்கிற பிரச்சனைகள் எல்லாம் சால்வ் ஆயிடுச்சு. அப்போ நீங்க வந்து இது வந்து கஸ்டடியல் டெத், அதன் பிறகு வந்து அடுத்த நாள் வந்து தேனியில ஒரு கஸ்டடியல் டெத் நடத்துகிறது. ஆஹ் நேற்றைய தினம் வந்து ஒரு வீடியோ வெளியாகுது, கள்ளக்குறிச்சியில ஒரு வீடியோ வெளியே வெளியாகுது. அப்ப நீங்க அதற்காக என்ன ஒரு ஸ்டெப் எடுத்தீங்க? ஒரு ஒரு அறிக்கையை தாண்டி, ஒரு விசிட்டை தாண்டி நீங்க என்ன ஸ்டெப் எடுத்தீங்கன்னு கேட்கிறேன். நீங்க ஏதோ ஒரு தெருவில் போய் உட்கார வேண்டியது தானே. இனி வந்து தமிழகத்தில் ஒரு கஸ்டடியல் டெத் இல்லா இருக்காது, நடக்காது என்று மு க ஸ்டாலின் உறுதி தர வேண்டும். அது வரை நான் இங்க உட்கார போறேன்னு சொல்லிட்டு உட்கார்ந்தா என்ன ஆக போகுதுன்னு கேட்கிறேன். உட்காருங்க. எவ்வளவு நாள் வந்து ஒரு ஆட்சியினால தாக்கி பிடிக்க முடியும்? அதாவது ரஜினி ஒரு ஒரு வாட்டி ஒரு மேட்டர் சொன்னாருங்க. அதாவது அ ஜெயலலிதா அம்மையாருடைய முதல் ஆட்சி. முதல் ஆட்சியில உங்களுக்கு தெரியும் பேரிகேட் பேரிகேட் ஆட்சி. அதாவது அவர்கள் வந்து போயஸ் கார்டன்ல இருந்து இறங்கி விட்டால் எல்லா இடத்துலயும் பேரிகேட் போட்டுருவாங்க. அதுக்கப்புறம் யாருமே நடை அந்த ரோட்ல நடக்கக்கூட முடியாது. எல்லாருமே அந்த பேரிகேடுக்கு பின்னால் நிக்க வேண்டும். அதே மாதிரி ப பைக் எல்லாம் பேரிகேடுக்கு பின்னால தான். அவர்கள் போய் செக்ரட்டேரியட் சேர்ந்த பிறகு தான் நீங்க வந்து மூவ்மெண்ட் செய்ய முடியும். ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, பெரிதாக ஒண்ணும் மூவ்மெண்ட் கிடையாது அவங்களுக்கு. அதனால அந்த டைம்லயே அவர்கள் வந்து அந்த அந்த அளவுக்கு வெளியெல்லாம் போக மாட்டாங்க. அதனால வந்து தப்பிச்சோம்னு வச்சுக்கலாம். அப்படி இருந்தால் கூட ஒரு முறை ரஜினி வந்து வீட்டில இருந்து வெளியேறுங்கிறார்.
ம்.
அந்த சமயத்துல வந்து இதே பிரச்சனை, நீங்க போக முடியாது அப்படின்னு வந்து குறிப்பிடுகிறார்கள். அப்ப ரஜினி கேட்டாரு, கத்தீட்ரல் ரோட்ல தான் நினைக்கிறேன். அ ரஜினி கேட்டாரு, நான் அப்ப இங்கேயே இறங்கி நிக்கட்டா அப்படின்னு கேட்டாரு. நான் இங்க என்ன இறங்கி நின்னா உங்களுக்கு என்ன ஆகும்னு உங்களுக்கு தெரியுமான்னு கேட்டாரு. அதான் நான் விஜய்கிட்டையும் சொல்றேன். அவர் அங்க இறங்கி ரஜினி அப்ப விட்டாரு, விட்டாங்க, இமீடியட்டா விட்டாங்க. அவர் வந்து பயஸ் தோட்டத்தில், அவரும் பயஸ் கார்டன்ல தான் இருக்காரு. அதனால பயஸ் போயிட்டாரு, உள்ள வீட்டுக்கு போயிட்டாரு. அப்ப அந்த ஒரு விஷயம் வந்து இன்னைக்கு விஜய் செய்தார். நான் இங்க உட்கார போறேங்க, நீங்க வந்து வ- உறுதி கொடுங்க, இந்த மாதிரி கஸ்டடியில் எடுத்து நீ தமிழ்நாட்டில் நடக்காதுன்னு உறுதி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு பேமெண்ட்ல போயிட்டு, இல்லைன்னா ஏதோ ஒரு இடத்துல அரசினர் தோட்டத்துல தான் யூஸ்வலா பர்மிஷன் கொடுக்காங்க, அங்கேயே போய் உட்காருங்க, இல்லைன்னா வள்ளுவர் கோட்டம் அங்க போய் உட்காருங்க. என்ன ஆக போகுது? என்ன ஆகுன்னா அந்த இடத்துல அந்த அந்த அளவுக்கு கும்பல் சேர்ந்துரும். அப்புறம் வந்து அரசாங்கம் வந்து அந்த செவி சாய்க்க வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு அரசாங்கம் தள்ளப்படும். அது செய்ய மாட்டேங்கிறாரு.
நீங்க சொல்லும் போதே அது வந்து ஒரு ஒரு மொமெண்டா வந்து அது ஒரு ஒரு ஹீரோயிக் மொமெண்டா அது இருக்கு. அவர் ஒரு சினிமா நடிகர், அப்ப நிச்சயமா இதெல்லாம் வந்து அவர் வந்து ஈஸியா ரியலைஸ் பண்ண முடியும்.
<laughs>
பட் அதை செய்யறதுக்கு எது அவரை தடுக்குது? ஏதோ ஒரு தயக்கம் இரு பேசுறதுலயுமே அவர் வந்து ஆஹ் ஒரு வழக்கமா ஒரு ஒரு ஃப்ளோவா அல்லது நேச்சுரலா அல்லது வந்து ஒரு இயல்புத்தன்மை ஆஹ் இயல்புத்தன்மைக்கு மாறான விஷயங்கள் தான் அதுல பார்க்க முடியுது. ஏன் அது அது என்ன என்ன பிரச்சனை சார்?
ஏன்னா அது ஷார்ட் கிடையாதுங்க. ஷார்ட் எவ்வளவு நீளம், வே- எவ்வளவு நேரம் போகும்?
ம்.
ஒரு டேக் கொடுப்பீங்க, ரெண்டாவது டேக் கொடுப்பீங்க, பத்து டேக் கொடுப்பீங்க, இருபது டேக் கொடுப்பீங்க.
ம்.
ஸோ ஏதோ ஒரு இடத்துல வந்து உங்களுக்கு வந்து நீங்க சாட்டிஸ்ஃபை ஆயிடுறீங்க. ஏதோ ஒரு டேக் வந்து ஒழுங்கா வரும்பா, அது கட் பேஸ்ட் பண்ணி பண்ணிடலான்ட்டு. இது ஷார்ட் கிடையாது. இதை நீங்க உட்கார்ந்தீங்கன்னா அவ்வளவுதான். காவேரிக்கு அம்மையார் ஜெயலலிதா வந்து இங்க உட்கார்ந்த மாதிரி, ஆஹ் அப்புறம் நம்முடைய சுக்லா வந்து அஹ், தீர்த்து வச்ச மாதிரி, வி சி சுக்லா வந்து தூ தீர்த்து வச்ச மாதிரி அவர்கள் வந்து தயாராக வர வேண்டும். தயாராக வந்து உட்கார்ந்து இருபத்தி நாலு மணி நேரமோ, நாற்பத்தெட்டு மணி நேரமோ, எழுபத்தி ரெண்டு மணி நேரமோ, இல்லை ஒரு வாரமோ உட்கார வேண்டிய அந்த கட்டாயம் இருக்கும். அங்கே அந்த வெப்பத்துல, அந்த மண்ணுல, டஸ்ட்ல உங்களால உட்கார முடியுமான்ற கேள்விதான். அது வந்து நிச்சயமா அந்த தயக்கம் அதானுங்க.
ஓகே.
தயக்கம் வந்து சொகுசு வாழ்- வாழ்க்கைக்குள்ளால நீங்க வந்துட்டீங்கன்னா அப்புறம் வந்து ஜெயிலுக்கு போறதெல்லாம் ரொம்ப கடினமான விஷயம். அரெஸ்ட் பண்ணிட்டு போலாம். அரெஸ்ட் பண்ணிட்டு உங்களுக்கு கொண்டு போய் புழல்ல போட்டு போட்டாங்கன்னா அங்க ஃபேன் சுத்துதுன்னு ஃபேனே சொல்லிக்கும், அவ்வளவுதான்.
ம்.
அந்த அளவுக்கு தான், வேற ஒண்ணுமே கிடையாது. அது சுத்த கூட சுத்தாது. அந்த அளவுக்கு மோசமான ஒரு சூழ்நிலையில நீங்க வந்து புழல் சிறையில இருக்க வேண்டும். அதற்கு தயாரா? இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்குது. இதுல வந்து அவர் போராட்டத்துக்கு நீங்க வெளியே வந்தா மட்டும்தானுங்க ஒரு அரசியல் கட்சி நீடித்து நிக்க முடியும். போராட்டத்துக்கு வெளியே வரவில்லை என்றால் அரசியல் கட்சிக்கு வாழ்வே கிடையாது.
ம்.
எப்படி பாஜக எப்படி வளர்ந்துச்சு? ஒரு ரத யாத்திரைனால தான் வந்துச்சு. ரத யாத்திரா என்பது அவரை பொறுத்தவரை போராட்டம். ஹிந்துத்துவனுடைய அஜெண்டாவினுடைய மெயின் கண்ணி என்பது இந்த இந்த போராட்டம் தான். இதுலதான் வந்து இருநூறுக்கு மேற்பட்ட நபர்கள் வந்து அங்கங்கே செத்து போறார்கள், கொலைகள் நடக்கிறது, கம்யூனல் ரைட்ஸ் நடக்கிறது. அப்புறம் பீகார்ல தான் ஒருத்தர் லாலு பிரசாத் யாதவ் தான் அதற்கு ஒரு முடிவு கட்டுகிறார். வேற ஒரு அரசியல் தலைவருக்கும் அங்க வந்து அந்த அந்த தைரியம் வரலங்க. அதன் பிறகு அதன் விளைவாக என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா, மக்கள் அப்படியே லல்லு பக்கம் திரும்புகிறார்கள். அவருக்கு வந்து எவ்வளவோ முறை ஆட்சி கொடுக்கிறார்கள். ஆனால் லல்லு என்ன பண்ணாருன்னு பாத்தீங்கன்னா, மறுபடியும் அதே ஊழலுக்கு மாறிவிட்டார். அதனால இன்னைக்கு வந்து அதனுடைய இன்னல்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார். இன்னமும் வந்து பாஜகவினர் விடவே மாட்டாங்க. லல்லு ஒரு காலத்திலையும் வந்து அவர் விடவே மாட்டார்கள். ஏதோ ஒரு கேஸ் மேல கேஸ் போட்டுக்கொண்டே இருப்பார்கள். அதான் இன்னைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. அப்ப இந்த ஒரு வேலை கொடுக்கிற நீங்க தயாரா? அது திமுக எதிராக நீங்க வந்து பாஜக கூட கூட எதிராக கூட நீங்க ப்ரொடெஸ்ட் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது.
ம்.
இங்கேயாச்சும் நீங்க வந்து ப்ரூவ் பண்ணுங்கிற. நீங்க பாஜக எகெயின்ஸ்ட் பாஜக என்ற என்ற உங்களுடைய கிரெடென்ஷியல்ஸ் வந்து ப்ரூவ் பண்றதுக்கு இது களம் கிடையாது. இது எகெயின்ஸ்ட் dmk என்ற கிரெடென்ஷியல்ஸ் தான் நீங்க ப்ரூவ் பண்ண முடியும். நீங்க அதான் ப்ரூவ் பண்ண வேண்டும். அதற்கு நீங்க வந்து எந்த அளவுக்கு வந்து தியாகங்கள் அனுபவிக்க தயாரா இருக்கிறீங்க? இந்த கேள்விதான் விஜய் முன்னால் இருக்கிறது.
நிறைவா ஒரு கேள்வி சார். இப்போ பாஜக தரப்புல இருந்து அண்ணாமலை மாற்றப்பட்டதற்கு பிறகு வந்து ஒரு பெரிய சைலன்ஸ் இருக்கிறத பார்க்க முடியுது. ஆஹ் முருக பக்தர்கள் மாநாடெல்லாம் நடத்துறாங்க, அதுல பேசினாலும் கூட ஒரு இந்த இந்த இடத்துல அண்ணாமலை தலைவரா இருந்திருந்தா இது இன்னும் எப்படி ஆயிருக்கும் அப்படின்ற ஒரு பாயிண்ட் எல்லாருக்குமே தோணுது. பாஜகல வந்து ஒரு பெரிய கேப் விழுந்தது போலவோ அல்லது வந்து செயல்பாடுகள் குறைந்தது போலவோ ஒரு தோற்றம் கிடைக்கிறது. கவர்னர் வந்து கொஞ்சம் ஆஹ் பேக் ஸ்டேஜ்ல இருக்கிறாரா அல்லது அவர் பேசுறது வந்து உரிய கவனம் வந்து பெறுவதில்லை. இதை எப்படி புரிஞ்சுக்கிறது சார்? இவங்களுடைய பிளான் என்ன? இது வழக்கமான நிகழ்வு தான், நான் கவனிக்காம இருக்கனா அல்லது seriously they are planning something?
<laughs> இல்ல இல்ல இது நாயனாரனுடைய ஸ்டைல்னு எடுத்துக்கொள்ளலாம். அதாவது பாஜக என்பது ஒரு தேசிய கட்சி.
Okay.
அந்த தேசிய கட்சிக்கு ஒரு தேசிய ஐடென்டிட்டி தான் தேவை. இங்க அண்ணாமலை என்ன செய்ய செய்ய பார்த்தாருன்னு பாத்தீங்கன்னா, ஒரு அண்ணாமலை பிஜேபி வந்து உருவாக்கினாரு.
ம்.
எப்படி modi பிஜேபி வந்து modi உருவாக்கினாரோ ஏறத்தாழ அதே மாதிரி இங்க ஒரு அண்ணாமலை பிஜேபி வந்து அவர் உருவாக்கினார். அதுல வந்து வெறித்தனமாக இருக்கின்ற நபர், இப்ப விஜய் கூட இருக்கின்ற நபர்கள் இருக்கார் இல்லையா, அதே ஏறத்தாழ அதே மாதிரி ரசிகர்கள், அந்த ரசிகர்கள் வந்து ரசிகர் பட்டாளம் இங்கேயும் இருக்குது. அப்ப பாஜகவை வந்து ஸ்லோவாக நகர்த்தி கொண்டு எங்கே அண்ணாமலை சென்றான்னு பாத்தீங்கன்னா, ஒரு ரசிகர் பட்டாளமாக மாற்றுகின்ற ஒரு இடத்துல தான் கொண்டு சென்றார். இன்னைக்கு வந்து ஜெய்சங்கருக்கு அந்த மாதிரி ஒரு கும்பல் இருக்கிறது.
ம்.
ஜெய்சங்கர் வந்து சோசியல் மீடியால என்ன போட்டாலும் அவருக்கு எதிராக ஏதாச்சும் போட்டு பாருங்க, கச்சா முச்சான்னு திட்டி தீத்துருவானுங்க. அந்த அளவுக்கு இன்னைக்கு வந்து ஒரு பட்டாளம் வந்து ஜெய்சங்கருக்கு இருக்கு. எதை ஏறத்தாழ அதிகாரிகளுக்கெல்லாம் அந்த இருக்கின்ற பிரச்சனை இதுன்னு நினைக்கிறேன். அதாவது அவர் ஐஏஎஸ் ஐஎஃப்எஸ் அதிகாரி, இவர் வந்து ஐபிஎஸ்ல இருந்தார். அதனால இருக்கின்ற பிரச்சனை தான் நினைக்கிறேன். அப்போ இவர்கள் வந்து லார்ஜர் தேன் லைஃப் இமேஜ், இவர்கள் வந்து புக் எழுதுறது, இவரை பத்தி புக் எழுதுறது, அதே மாதிரி சினிமா எடுப்பது, இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து நடந்து கொண்டே இருக்கு. அப்ப இவர்களை ப்ரொஜெக்ட் பண்ணி கொண்டு வந்தார்கள். நாயனார் எங்க ப்ரொஜெக்ட் பண்ணார் தன்னை? நாயனார் வந்து ஒரு கட்சிக்காரனாக தான் இன்னைக்கு வேலை செய்து கொண்டிருக்கிறாரே தவிர அவர் வந்து தன்னைத்தானே முதன்மைப்படுத்திக் கொள்ள ஒரு இடத்துலையும் அவர் வந்து ஒரு இன்ட்ரெஸ்டும் காமிச்சதே கிடையாது. அப்போ ஒரு இடத்துல சிவகங்கைக்கு போறாரு, அங்க ஒரு இஷ்யூ இருக்கு, அந்த இஷ்யூ பத்தி பேசுறாரு. திருநெல்வேலிக்கு போறாரு, அங்க ஒரு இஷ்யூ இருக்கு, அந்த இஷ்யூ பத்தி பேசுறாரு.
ம்.
அப்ப அதற்கு பெரிய ட்ராக்ஷன் வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏனென்றால் அவர் வந்து தடால் புடால் என்று யார் பண்ணி, எந்த டிவி பண்ணி, நீ எதுக்கு இப்படி பேசுற, இந்த மாதிரியான கேள்விகள் ஏதாச்சும் ஒரு இடத்துல வந்திருக்கா? ஒரு பத்திரிகையாளருக்கு எதிராக ஏதாச்சும் ஒரு கமெண்ட் வந்து நாயனார் வாயில வாயிலிருந்து வந்திருக்கான்னு பாத்தீங்கன்னா ஜீரோ, இதுவரை ஜீரோ.
இல்ல.
அதே அந்த கான்ஃபரன்டேஷனல் பாலிடிக்ஸை வந்து அவர் அவர் வந்து விரும்ப மாட்டார். இப்போ பாஜகவுக்கான ஐடென்டிட்டி என்பது நேஷனல் லெவல்ல இன்னைக்கு ஒரு வேற ஒரு விதமாக கொண்டு வர பார்க்கிறார்கள். அதனுடைய பாகமாக தான் இப்ப நாயனார் இங்கேயும் அதே மாதிரி பெங்கால்லையும் ஒருத்தர் கொண்டு வந்திருக்காங்க. பெங்கால்லையும் ஒரு நான் கான்ஃபரன்டேஷனல் நபரை தான் அங்க வந்து தலைவராக வந்து தேர்ந்தெடுக்கிறார்கள். அப்ப அது ஒர்க் அவுட் ஆகுமா என்று அவர்கள் பார்க்கிறார்கள்.
ஓகே.
ஏன்னா அங்க பெங்கால் பிஜேபி கம்ப்ளீட்டா கம்ப்ளீட் டிஸ்அரைல் இருக்குது.
ம்.
இப்ப இன்னைக்கு வந்து அங்க வந்து ஒரு காங்கிரஸ் பிஜேபி இருக்கிறது, ஒரு திரிணாமுல் பிஜேபி இருக்குது, ஒரு கம்யூனிஸ்ட் பிஜேபி இருக்கிறது, அப்புறம் ஆர்எஸ்எஸ் காரர் இருக்கிறாங்க. இந்த ஒரு நாலு பிஜேபி வந்து அங்க உள்ள இருக்கிறது. அதை ஒருங்கிணைத்து கொண்டு வர வேண்டிய வேலை வந்து இவர்கிட்ட இருக்கிறது. ஏறத்தாழ அதே மாதிரி தான் இன்னைக்கு வந்து நாயனார்கிட்டே இருக்கிறது. நாயனார்கிட்ட ஒரு அண்ணாமலை பிஜேபி இருக்கிறது, ஒரு ஆர்எஸ்எஸ் பிஜேபி இருக்கிறது, ஒரு பாக்கி இருக்கின்ற கட்சியில் உதறிக்க பிஜேபி ஒன்று இருக்கிறது, அப்புறம் ட்ரெடிஷ்னல் பிஜேபி ஒன்று இருக்கிறது. இந்த நாலு பிஜேபி வந்து ஃபர்ஸ்ட் அவர் வந்து ஒருங்கிணைத்து முன்னாடி எடுத்துன்னு போனாலே ஒரு பெரிய விஷயமா இருக்கு. ரெண்டாவதாக அவர் செய்கின்ற மிகப்பெரிய காரியம் என்னவென்றால் எடப்பாடி கூட கான்ஃபரன்டேஷன் கிடையாது. அதிமுக கூட அவருக்கு வந்து ஏ ஏங்க இப்ப நாம எல்லாருமே ஒன்னா தான் இருக்கணும் என்ற அந்த முடிவுக்கு வந்துவிட்டோம், இனி எதுக்கு கான்ஃபரன்டேஷன், அது தலைமை மாக்கிற்கெல்லாம் தலைமை முடிவு என்ற இடத்துக்கு போயிட்டாரு.
ம்.
அப்போ என்னை பொறுத்தவரை இந்த சைலன்ஸ் is beautiful என்றுதான் நான் கருதுகிறேன். இதுல வந்து நமக்கு வந்து நாயனாரை பத்தி திட்ட கூட முடிய மாட்டேங்குது, எனக்கே ரொம்ப கஷ்டமா இருக்கு. இப்போ வந்து நாயனார் வந்து அப்ப இந்த ஒரு விஷயத்துல இல்லைன்னா மதுரையில கண்டு சென்று அந்த முருகன் மாநாட்டுல வந்து அடாவடித்தனமான பேசி பேசினாரு, இப்படி சொல்ல முடியுமா? யாருக்காச்சும் சொல்ல முடியுமா? ரொம்ப கஷ்டமா இருக்குங்க.
அவருக்கு பேச வரல சார் அப்படி. ரைட். அப்போ நிறைய மாற்றங்கள் தமிழ்நாடு அரசியல் களத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. என்ன நடக்குதுன்னு பொறுத்திருந்து பார்ப்போம் சார். இவ்வளவு நேரம் ஒதுக்கி இந்த நேர்காணல் தந்ததற்கு மிக்க நன்றி சார்.
நன்றி நன்றி.